வணக்கம். ஒரு பழங்காலத்து மாமுனிவரோட ஆன்மீக வழிகாட்டுதல் இன்னைக்கும் ஒரு ஜீவ வாக்கா, அதாவது உயிருள்ள வாக்கா பாதுகாக்கப்பட்டு வருதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இது வெறும் கதை இல்ல, இது ஒரு வாழும் தீர்க்க தரிசனம். வாங்க, இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த வரிய பாருங்க. அகத்திய பெருமான் ஜீவநாடி வாக்கு. அடேங்கப்பா, இந்த ஒரு வரியே எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா? நாம பார்க்க போற இந்த விஷயத்தோட மூலம் எது, அதோட தெய்வீக தன்மை என்னங்கிறத இது ரொம்ப அழுத்தமா சொல்லிருது.
ஓகே, இந்த தெய்வீகமான வழிகாட்டுதல் எங்கிருந்து வருது, அதோட மூலம் என்ன, அதை முதல்ல புரிஞ்சிக்கலாம் வாங்க.
ஜீவநாடி, இந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போ ஜீவநாடினா என்ன? இது சும்மா ஒரு பழைய ஜோதிட புஸ்தகம் மாதிரி இல்ல. சித்தர்களோட தெய்வீகமான வார்த்தைகள் பனையோலையில எழுதி வச்சிருந்தாலும் அது இன்னைக்கும் ஜீவனோட, அதாவது உயிருள்ளதா இருக்குன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை. சொல்லப்போனா இது அந்த முனிவர்கிட்ட இருந்து நமக்கு வர்ற ஒரு டைரக்ட் மெசேஜ் மாதிரி.
சரி, இந்த வாக்கு யார்கிட்ட இருந்து வருது? நம்ம தமிழ் சித்த பரம்பரையிலேயே மிக முக்கியமானவரா மதிக்கப்படுற அகத்திய மாமுனிவர் கிட்ட இருந்து தான். ஆனா இந்த வாக்கு நமக்கு எப்படி கிடைச்சதுன்னா, இடைக்காடர் சித்தர் மூலமா தான் இது வெளிப்படுத்தப்பட்டிருக்கு.
அப்போ இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் அடையறதுக்கு ஒரு சாவி வேணும் இல்லையா? அந்த திறவுகோல் என்னன்னு பார்க்கலாமா?
இங்க தான் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. பாருங்க, இந்த வழிகாட்டுதல் எவ்வளோ துல்லியமா இருக்குன்னு. ஏதோ ஒரு பாடலை பாடுங்கன்னு பொதுவா சொல்லல. புனிதமான திருவாசகம், அதுல இருக்கிற 13வது பதிகம் திருப்பூவல்லி, இதுதான் அந்த முக்கியமான கருவி. ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்லப்பட்டிருக்கு. சரி, பதிகம் எதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா அதை வச்சு என்ன பண்ணணும், இந்த சடங்கை எப்படி செய்யணும்னு ரொம்ப தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு கைடு மாதிரி இந்த வாக்கு சொல்லுது. வாங்க, அது என்னன்னு பாப்போம்.
வாவ், பாருங்க, நாலே ஸ்டெப் தான். ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். முதல்ல நேரம், எப்ப செய்யணும்? அமாவாசை அன்னைக்கு. ரெண்டாவது இடம், எங்க போகணும்? புனிதமான காவிரி நதிக்கு. மூணாவது படையல், என்ன கொண்டு போகணும்? நவதானியங்களால நிறைஞ்ச விளக்குகளை ஏத்தணும். கடைசி ஸ்டெப் செயல், என்ன செய்யணும்? அந்த திருப்புவல்லி பாடலை பாடிக்கிட்டே காவிரியில நீராடணும். அவ்வளவுதான்.
ஓகே, இந்த 4 ஸ்டெப்பையும் சரியா செஞ்சா என்ன கிடைக்கும்? என்ன பலன் நமக்கு வாக்குறுதியா கொடுக்கப்பட்டிருக்கு? வாங்க, அந்த ஆசீர்வாதங்கள் என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இதுல 3 விதமான ரொம்ப சக்தி வாய்ந்த ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு, அகத்திய மாமுனிவரோட டைரக்ட் பிளெஸிங்ஸ் நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது, சாதாரண அறிவில்ல, ஆழ்ந்த ஞானமும் ஒரு விஷயத்தை ஊடுருவி பார்க்கிற நுண்ணறிவும் சித்திக்கும். மூணாவது, இதுதான் ரொம்ப ஆச்சரியமானது, அந்த முனிவரோட குரலையே, அவரோட வழிகாட்டுதலையே நேரடியா கேட்கிற சக்தி கிடைக்கும்னு சொல்லுது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆசீர்வாதங்கள்லாம் ஏதோ லேசா மென்மையா கிடைக்கும்னு சொல்லல. அந்த வாக்குல பலமாக அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது ரொம்ப வலிமையா, சக்தி வாய்ந்ததா, நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துற அளவுக்கு இந்த பலன்கள் கிடைக்கும்னு அர்த்தம். சரி, இப்போ இந்த வழிகாட்டுதலோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். வழக்கமா இந்த மாதிரி தெய்வீக வாக்குகள் ஒரு சமர்ப்பணத்தோட தான் முடியும். வாங்க, அது என்னன்னு பார்த்து இந்த விளக்கத்தை நம்ம நிறைவு செய்யலாம்.
ஓம் லோபாமுத்திரா தேவி சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். பாத்தீங்களா, லோபாமுத்திர தேவியோடு இருக்கிற அகத்திய முனிவரோட திருவடிகள்ல இந்த வாக்க சமர்ப்பிக்கிறதா ரொம்ப பணிவா முடிக்கிறாங்க. இது இந்த ஞானமெல்லாம் தங்களோடது இல்ல, அது இறைவனோடதுன்னு சொல்ற ஒரு அழகான மரியாதையான வழக்கம்.
இந்த விளக்கத்தோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை மட்டும் வைக்கிறேன். இது மாதிரி எத்தனையோ பழங்கால சடங்குகள், வழிமுறைகள் இருக்கு. இந்த வேகமான நவீன உலகத்துல வாழ நமக்கு இது மாதிரியான விஷயங்கள் என்ன ஞானத்தை கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.